நானும் ரொம்ப நாளாக கேப்கட்டை காணோம், கேப்கட்டை காணோம், ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கிறேன். கடைசி ஒரு வீடியோ வந்து யூடியூப்பில் மாட்டுச்சு, அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி எனக்கு ஒரு ஐடியா வந்தது. ஸோ அந்த இது ட்ரை பண்ணி பார்த்தேன், என்ன நடந்து நீங்களே பாருங்கள். எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறேன். அவன் சொன்ன மாதிரி தான் நான் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஓகே, என்ன கிளிக் பண்ண சொன்னேன்?
Snapchat has thousands of games.
இந்த பவர் பட்டன் பார்த்துக்கலாம். அந்த பவர் பட்டன் நம்மளுக்கு என்ன?
Play them all with your friends.
நம்ம வெளியே வருவோம். வெளியே வந்துட்டு எங்கடா இருக்குது? செட்டிங்ஸ் போயாச்சு. செட்டிங் போயிட்டு ஆப்ஸு கொடுத்துட்டு அடுத்து நம்ம ப்ளே ஸ்டோர் தேடணும். இதோ இருக்குல்ல, வெர்றா ப்ளே ஸ்டோர் உனக்கு இருக்குடா. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டோரேஜுக்கு போயிட்டு கிளியர் கேஜ் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் கிளியர் டேட்டா கொடுக்கணும். டெலிட்னு கொடுத்துருவோம், பரவாயில்ல. கிளியர் டேட்டா தான் கொடுக்க சொன்னோம், டெலிட் கொடுக்க சொல்ல. எப்பா தொண்டை வேறு கடிக்குச்சு. அதுக்கப்புறம் எதுவும் மறந்த மாதிரி இருக்குது. ஐயோ, இது ஒரு ஜிமெயிலா தெரியாமல் அது கைப்பட்டு போய்க்கிச்சு. இது வேறு, இதுக்குள்ளே எதாவது பண்ணணுமோ? இதுக்குள்ளே எதுவுமே பண்ண முடியாது. ஹே இருங்க பாய், ஞாபகம் வந்துருச்சு. இங்கே ஸ்டாப் ஃபோர்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நான் ஸ்டோரேஜ் போயிட்டேன். ஓகே, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. சரி, வெளியே போயிட்டு இப்போ கேப் கட்டு வருதா இல்லையான்னு பார்த்துடலாம். யாருக்கிட்ட? என்கிட்ட தான். சரி, ஃபஸ்ட்டு இதெல்லாம் கிளியர் கொடுத்துரு. அதுக்கப்புறமா CapCut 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 டே கேப் கட்டு வாடா முன்னாடியே கண்ணு முன்னாடி. இப்படி போட்டால் வருன்னா ஐயோ என்ன ஆக போதோ. ஓகே, கேப் கட் போட்டுட்டேன். என்ன வரப்போதோ தெரியலையே. கேப் கட் மட்டும் வந்துரு. CapCut CapCut ஓ கேப் கட்டு நீ சொன்ன மாதிரி தான் எல்லாமே பண்ணியிருக்கேன். என்னது? ஓ எங்கடா இருக்கிறீங்க? நீங்கள் மட்டும் என் கண்ணு முன்னாடி மாட்டினீங்க சத்தேங்கடா. எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணது, இப்படி பண்ணிட்டீங்களே பாய். வர்ற கோவத்துக்கு ஒரு வேளை கேப் கட்டு விஎன் பின் போடணுமோ? சரி கொடுத்து பார்க்கலாம். இது அது எதோ வருதே, ஐயோ எதோ வருதே. கேப் கட்டு, கேப் கட்டு பையா, கேப் கட். ஒரு வேளை கேப் கட்டா அப்படின்னு போட்டது வருமோ? Looking for CapCut video editor, it is not available. நம்மக்கிட்ட இன்ஷாட்டு அதை வச்சு தான் பொழைக்கணுமா? ஐயோ எனக்கு கேப் கட்டு வேணும்யா, எங்கடா போய் பண்ணுவேன்? முடியலடா சாமி. எப்பா சொன்ன மாதிரி தான் எல்லாம் பண்ண வேணா, ஒன்றுமே வரலை. சினோபிஸ் பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்படுறீங்க? கிட்டத்தட்ட நான் அந்த யூடியூப் ஷார்ட்ஸை சொன்ன மாதிரி தான் எல்லாத்தையுமே பண்ணேன். கிட்டத்தட்ட ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஷினோபிஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.